ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. ஏன்னா நம்ம ஒழுங்காக இருந்தால் தான் தொடர் காட்சிகள் கிடைக்கும், தொடர் பயணங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நல்ல வார்த்தைகள் கூறி நின்று ஆதி கைலாய சிவசூட்சம நூலையும் ஆதியாக அமர்ந்திருக்கின்ற அகத்திய பெருமானையும் பணிந்து அற்புதமாக நற்சற்சங்கத்தை உங்களோட எங்களை உட்கார வச்சு அற்புதமாக அனுக்கிரகம் கொடுத்த பேராற்றல்களை வணங்கி, பெரும் கருணையாம் ஆசானாம் அப்பனாம் ஐயனாம் அகத்தியத்தை வணங்கி அற்புதமாக இத்தகைய நிகழ்வு அன்னதான நிகழ்விலே கலந்து கொள்ள அகத்திய பெருமானை வந்து பின்னாடி வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அகத்திய பெருமானை அனுப்பி வந்து சாப்பிட்டு மகிழ்வாங்க. அதை பார்த்தாலே கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லி சச்சங்கத்தை.
எம் தலைநிலை கிளைச்சபை பிரபஞ்ச மகாசபையினுடைய தலைநிலை கிளைச்சபை இல் சபையிலிருந்து நடந்தேறிய சற்சங்க பெருவிழாவில் அகத்தியன் கூறிய ஆகம நிலைதனை இனிதே நிறைவேற்றி ஏற்றமுடன் கைங்கரிய நிலைதனை நிறைவேற்ற வந்து அமர்ந்திருக்கின்ற சீடனது இல்லத்தார்களை வணங்கி வாழ்த்தி வழங்கி வாழ்த்துக்கள் வழங்கி அக்கைங்கரிய நிலையிலிருந்து எம் கிளை சபையினுடைய சீடர்கள் சரணாகதி நிலைக்குள்ளிருந்து அற்புதமாக அக்கைங்கரிய நிலையில் பாதி நிலைதனை கைங்கரியமாக வைக்க அகத்தியன் ஆணையிட்டு ஆசி கூறி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. நீங்கள் கொண்டு வந்திருக்கிற ரூபாயில் பேர்வாதி உங்களுக்கு செலவுக்கு எடுத்துக்கிட சொல்லிட்டாரு அகத்திய பெருமான். மீதம் இருக்கிற ரூபாயை வச்சுட்டு போனால் போதுன்ட்டாங்க. உங்களோட உயர் சரணாகதி கண்டு அகத்திய பெருமான் உங்களுக்கு கொடுக்குற பரிசு. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இறை சபையோட தொடர்ந்துருங்க. இறை சபை நாமத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. ஓம் அகதீஸ்வராய நமக.
உள்ளிருந்து உள்ளிருந்து சிவம் உணர்த்திய உணர்வின் மூலமாக அகத்தியன் கூறிய ஆசி மொழி என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. சிவபெருமானே உங்கள் சரணாகதியை கொண்டு மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஓம் அகத்தீசாய நமக.